Siragadikka Aasi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக போகுதுன்னு பார்க்கலாம். ரோகிணி வந்து நம்ம எப்படி வந்து நம்மளுடைய ஷோரூமை விட்டு கொடுக்க முடியும், ஆன்ட்டி சொல்லிட்டா உடனே நம்ம அதை கேட்டுட்டணுமா, அப்படியெல்லாம் எனக்கு கேட்க வேண்டிய அவசியம் கிடையாது. மனோஜை ஒரு ஆள் ஆக்கியிருக்கேன்னா அதுக்கு காரணம் நான் தான், நான் எப்படி விட்டு கொடுக்க முடியும், என்னால் இனி விட்டு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுக்கிறாங்க. முடிவு எடுத்துட்டு நேராக மனோஜோட கடைக்கு போகிறாங்க. மனோஜோட கடைக்கு போனதுமே பயங்கரமாக வந்து கோவப்படுறாங்க. மனோஜ் வந்து என் அம்மா என்ன சொன்னாங்க, இனியும் என் அம்மாவோட பேச்சை தவிர வேறு எதையும் நான் கேட்க மாட்டேன், ஏன் அம்மா சொன்னதை மீறி நீ எதுக்காக இங்கே வந்தேன்னு சொல்லிட்டு கோபப்படுறாங்க. மனோஜ் ஆண்டி தான் வந்து நான் செஞ்ச விஷயம் எல்லாத்தையுமே மறந்துட்டு பேசுகிறாங்கன்னா நீயும் இப்படி பேசுறது எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது மனோஜ், தயவு செஞ்சு இப்படி பேசாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தமாகவும் ஃபீல் பண்ணியும் பேசுகிறாங்க. இங்கே பார், என் அம்மாவை ஏமாத்தினது போதும், இதுக்கு மேலே என் அம்மா என்ன சொல்கிறாங்களோ அதுதான் எனக்கு வேத வாக்கு, அதை தான் நான் செய்ய போகிறேன், தயவு செஞ்சு இங்கேருந்து போயிட்டு, இல்லைன்னா உடனே நான் என் அம்மாவுக்கு கால் பண்ணுவேன், என் அம்மா வந்தால் என்ன நடக்குன்றது உனக்கே நல்லா தெரியும் தானேன்னு சொல்கிறாங்க. என்ன மனோஜ் கொஞ்சம் கூட மனசில் ஈவு இருக்கு இல்லாமல் பேசிகிட்டு இருக்க, நான் அப்படிதான், உன்னால் என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கும், நான் இப்படி தான் இருக்க போகிறேன், முதல்ல இங்கேருந்து போன்னு சொல்லிட்டு பேசிகிட்டே இருக்கும்போதே கரெக்டாக அங்கே விஜயா வராங்க. விஜயா வந்துட்டு என்னடி நினச்சிட்டு நீ இப்படியெல்லாம் பண்ணிட்டு இருக்க, உனக்கு எவ்வளோ தைரியம் தான் இப்படி பண்ணுவேன், நான் சொல்லியும் நீங்கள் வந்திருக்கேன்னா உனக்கு எவ்வளோ தைரியம் இருக்கணும், ஒழுங்கு மரியாதையா நீயும் இப்போ வெளியே போறியா, இல்லை உன் கழுத்தை உன்னுடைய கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளட்டுமான்னு சொல்லிட்டு கோபமாக பேசுகிறாங்க. உடனே அம்மா அது வந்து சொல்லாதோ மனோஜ் கீழே தள்ளிட்டு உனக்கு என்னடா சொன்னா என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு சொல்லிட்டு மனோஜ் மேலே கோபமாக இருக்காங்க விஜயா. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.